சாமி, சாமி எந்த ஊரு?
சாமி, எங்களுக்கு சொந்த ஊர் வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்கு, ஆவுடையார் கோவில் தாலுகா, ஆவுடையார் கோவில் வடக்கு வீதி.
சரி. ஆ ஆ.
நாங்கள் அங்கேருந்து புறப்பட்டு 41வது வருஷம் கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி இருமுடி கட்டி நாங்கள் சபரிமலைக்கு போயிட்டு திரும்பி குமுளி வழியாக இறங்கி நாங்கள் பழனி
ம். வரும்போது எந்த வழி நீங்கள் ஏறி வருவீங்க?
நாங்கள் போகையில் வந்து தென்காசி வழி, திரும்பி வரையில் குமுளி வழி, திரும்பி குமுளி வழியாக வந்து இப்போ வந்து வீரபாண்டிக்கு இடையில இருக்கோம்.
ஆ ஆ ஆ. சரி. ம். ஆ ஆ ஆ. ஆமாம், இது
சாமிங்க வந்து எங்களை பார்த்ததுனால டீ சாப்பிட வந்தோம்.
ஆ ஆ.
இப்போ டீயை சாப்பிட்டு எங்கள் கடைக்கிட்ட சாமிங்க வந்து சாமி கும்பிட்டு திருநூறு வாங்குதுங்க.
தம்பி இங்கிட்டு வாயா தம்பி. அதே அதே தம்பி இங்கிட்டு வாயா தம்பி. ம் ம்.
என் பிள்ளைக்கு உயிர் வந்ததும் அந்த ஐயப்பன் தான், பேச்சு வந்ததும் அந்த ஐயப்பன் தான்.
அப்படியா? ஆ ஆ ஆ. சரி.
அவனுக்கு ரொம்ப உடல் சூழ்நிலை சரியில்லாமல் இருந்தது.
ஆ ஆ.
அது எல்லாமே சுகமானது அந்த ஐயப்பன் தான் எங்களுக்கு.
ஆ ஆ ஆ.
இதுவும் கிடையாது.
உங்கள் பேர் என்ன சாமி?
என் பேர் வந்து சக்திவேலு, என் புள்ள பேர் வந்து பாண்டி.
ஆ. எத்தனை வயசாகுது உங்களுக்கு?
எனக்கு வந்து 70 வயசாகுது.
70 ஆச்சா? சாமி சரணம்.
எங்கள் சாமிக்கு வந்து மணிகண்டனுக்கு வந்து 17 வயசாகுது.
ம். ஆ. சரி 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 சாமி, ரொம்ப சந்தோஷம்.
எங்கள் நாங்கள் 3 பேரும் தான் போகிறோம் இதில்.
ஆ ஆ ஆ.
எங்கள் நாய்க்குட்டி
வேறு எதுவும் வேண்டுதலுக்காக ஐயப்பனை நினச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, இந்த ஒரே வேண்டுதல் தான்.
அவ்வளோதான், இந்த ஒரே வேண்டுதல் தான். சரி சரி சரி. சாமி சரணம்.
எங்கள் ஆயுசு இருக்கிற வரைக்கும் அந்த ஐயப்பனை
ஆ ஆ. உங்களுக்கு ஐயப்பன் நீங்கள் கிடைக்க, நீங்கள் அவர்கிட்ட வேண்டுனா எல்லாம் கொடுப்பார் உங்களுக்கு. ஆனால் வேண்டாம் போதும், உடல்நலம் போதும்னு நினைக்கிறீங்க. உங்களை மாதிரி ஆமாம், இந்த ஊர் உலகத்தில் எல்லாம் என் வாய்தா தீரணும், எனக்கு அந்த அவன் சொத்து வரணும், எனக்கு அந்த கடன் கொடுத்து வரணும்னு சாமிகிட்ட கோரிக்கை வைப்பாங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
எதுவும் இல்லை, நீங்கள் அப்படி ஒரு நல்ல மனுஷராக இருக்கீங்க. வாழ்த்துக்கள். உங்கள்கிட்ட ஆசி வாங்கினதுக்கு நன்றி. நீங்கள் ஆசி கொடுத்ததுக்கு நன்றி.
சாமியே சரணம் ஐயப்பா.
சாமி சரணம்.